வணக்கம் மகளே. மதுரை மாவட்டம் பாலமேடு காவல் நிலையம் அருகே வாடிப்பட்டி மெயின் ரோடு பகுதியில் வசிப்பவர்தான் பொன்வேந்தன், வயது 35. இவருடைய மனைவியின் பெயர்தான் முத்துப்பிரியா, வயது 30. இவர்கள் இரண்டு பேருமே 13 வருடங்களுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். தற்போது இந்த தம்பதிகளுக்கு 3 ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். 3 குழந்தைகளுமே பாலமேட்டில் உள்ள ஒரு பள்ளியில்தான் படித்து வருகிறார்கள். எனவே பாலமேடு போலீஸ் ஸ்டேஷன் அருகிலேயே ஒரு வாடகை வீட்டில் வசித்து வருகிறார்கள். ஆரம்பத்தில் கால் டாக்ஸி டிரைவராக வேலை பார்த்து வந்த பொன்வேந்தன் கடினமாக உழைத்து சொந்தமாகவே ஒரு கால் டாக்ஸியை வாங்கி அதன் உரிமையாளராக இருக்கிறார். மனைவியான முத்துப்பிரியா பாலமேடு பகுதியிலுள்ள ஒரு பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில்தான் முத்துப்பிரியாவின் நடவடிக்கையில் நிறைய மாற்றங்கள் தென்பட துவங்கியுள்ளது. சில ஆண் நண்பர்களுடன் தகாத உறவில் இருந்து வந்ததாக தெரிகிறது. குறிப்பாக பெட்ரோல் பங்கில்தான் பல்வேறு ஆண் நண்பர்கள் முத்துப்பிரியாவுக்கு கிடைத்துள்ளனர். இவர்களுடன் தகாத உறவில் ஈடுபட்டு வந்ததாக தெரிகிறது. இந்த விஷயம் கணவரான முத்துவேலுக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் மனைவியை கண்டித்தும் இருக்கிறார். அடிக்கடி புத்திமதியும் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில்தான் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு சென்னையில் கால் டாக்ஸி டிரைவராக வேலைக்கு சேர அந்த குடும்ப சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அவர் அங்கு சென்றிருக்கிறார். இதன் காரணமாக 15 நாட்களுக்கு ஒருமுறைதான் சொந்த ஊருக்கு வந்து போக முடிந்தது. இதுதான் மனைவியின் முத்துப்பிரியாவுக்கு இன்னும் வசதியாக போய்விட்டது. கண்டிக்க ஆளில்லாமல் தன் விருப்பப்படி வாழ்ந்து வந்திருக்கிறார். கடந்த சனிக்கிழமையன்று பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒருவருடன் வீட்டை விட்டு முத்துப்பிரியா ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. இதை கேள்விப்பட்டு துடிதுடித்து போன பொன்வேந்தன் உடனடியாக பாலமேடு வந்திருக்கிறார். மனைவியை காணவில்லை, எங்கெங்கோ தேடி பார்த்திருக்கிறார். பிறகு கடைசியாக பாலமேடு போலீசிலும் இது குறித்து புகார் தந்திருக்கிறார். போலீசாரும் இந்த புகாரின் பேரில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி தந்திருக்கிறார்கள். விசாரணையில் தாமதப்படுத்தியதாக தெரிகிறது. எனவே மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று மனைவியை சீக்கிரமாக கண்டுபிடித்து தர வேண்டும் என கேட்டிருக்கிறார். எனினும் மனைவி ஓடிப்போனதால் அதிர்ச்சியில் இருந்து மீள முடியாத பொன்வேந்தன் கடுமையான மன அழுத்தத்திற்கும் ஆளாகியிருக்கிறார். தற்கொலை முயற்சியை எடுத்திருக்கிறார். பாலமேடு போலீஸ் ஸ்டேஷன் அருகிலேயே தனக்குத்தானே மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்துக் கொண்டுள்ளார். அவரின் அலறல் சத்தம் கேட்டு அந்த பகுதி மக்களும் போலீசாரும் விரைந்து வந்து அவரை மீட்டு மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். 70% தீக்காயங்களுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டார். இது குறித்து பாலமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். கள்ளக்காதலனோடு அம்மா ஓடிப்போன நிலையில் அப்பாவும் தீக்குளித்து இறந்து விட்டதால் அந்த 3 குழந்தைகளும் தற்போது தாய் தந்தையின்றி கதறி வருகிறார்கள்.